T twenty world cup India Pakistan வந்துட்டு நாளைக்கு நியூயார்க் நகரத்தில் மோதுறாங்க. நாளைக்கு தாங்க ஒரு ரியல் வேர்ல்டு கப் ஆரம்பிக்க போகிறது என்றே சொல்லலாம். இதற்கு முன்னாடி அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்டத்தட்ட நாக் அவுட் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க சுற்றுல ரெண்டு டீம் தான் குவாலிஃபைட் ஆக முடியும். அவங்க குரூப்பில் இந்தியா ஆல்ரெடி பாயிண்ட் எடுத்துட்டாங்க, நெட் ரன் ரேட் மூணு. அண்டு இன்னொரு டீம் எதுங்க, யூஏ யூஎஸ்ஏ அமெரிக்கா டீம் வந்துட்டு ஆல்ரெடி பாகிஸ்தானை பீட் பண்ணி அவங்களும் நல்ல நெட் ரன் ரேட்டில் இருக்காங்க. அதனால் இந்த ரெண்டு டீமுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு இந்தியாவோட சந்திக்கிறாங்க. பாகிஸ்தானை பொறுத்தவரை வாழ்வாசாவா இந்த வேர்ல்டு கப் தொடரில் நீடிக்கணும்னா நாளைக்கு இந்தியாவை பீட் பண்ணி ஆகணும். அது மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர். ஆல்ரெடி இந்திய டீமோட மோதும் போதே மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர். பாபர் அசாமே சொல்லியிருக்காரு, மற்ற டீமோட ப்ளே பண்ணும்போதெல்லாம் எங்களுக்கு ஒரு பதட்டமும் இருக்காது, ஆனால் இந்திய டீமோட ப்ளே பண்ணும்போது ஒரு கேப்டனாக எனக்கே தெரியும், எங்கள் டீமில் இருக்கிற என் உள்பட பதினோரு பிளேயரும் மிகப்பெரிய லெவலில் அண்டர் ப்ரெஷர் ஆகும். அந்த அண்டர் ப்ரெஷர் தான் இந்திய அணி சாதகப்படுத்துகிறாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அனைத்து மேட்ச்லையுமே இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்பு நடந்த மேட்ச் எல்லாம் இந்தியா தான் வின் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு மேட்ச் தான் போன டைம் வந்துட்டு பாகிஸ்தான் வின் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில நியூயார்க் ஆடுகளத்து மேலே எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. திடீர்னு ஸ்விங் ஆகுது, திடீர்னு பவுன்சர் ஆகுது, திடீர்னு நெஞ்சுக்கு வருது, கீழே வருது, மேலே வருது, கவட்டையில பாயுது, கழுத்துல பாயுது, கன்னத்துல பாயுது, வாயில பாயுது. இந்த மாதிரி அந்த ஆடுகளத்து மேலே மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்டுங்க. இந்த ஆடுகள சூழலை புரிஞ்சுக்கிற அதாவது இரண்டு டீமும் வந்துட்டு பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்க. இந்த பயிற்சி ஆட்டம் ஏண்டா நம்ம ஒத்துக்கிட்டோம் அந்த மாதிரி வந்துட்டு மண்டை சதறி போய் கிடந்தாங்க என்றே சொல்லாங்க. பாகிஸ்தான் பாகிஸ்தானை வந்துட்டு ஒன் மேன் ஆர்மியா சதற விட்டார் என்றே சொல்லலாம். நீங்க இந்த மேட்ச் பார்த்துருக்கணும். பார்த்துருந்தீங்கன்னா ஒரு வேற லெவல் பிரமிப்பு கூஸ் பம்பை ஏற்படுத்தினாருங்க நம்ம பூம் பூம் பும்ரா. பத்து ஓவரில் பார்த்தீங்கன்னா தூக்கி சோழியை முடிச்சிட்டாரு, சொருகிட்டார் என்று சொல்லாம் அவர் ஆக்கர் மூலம். அதாவது அசரத் அசரதீப் சிங்கும் கொண்ட சிறுவனும் அண்ட் பும்ராவும் ஓகேவா, இவங்க வந்துட்டு நச்சிட்டாங்க, கசக்கி புழிஞ்சிட்டாங்க பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களை. பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க என்றே சொல்லலாம். பும்ராவே வந்துட்டு ஏழு விக்கெட் ஏறத்தாழ அறுபது ரன்ல ஆல் அவுட் பண்ணிட்டாங்க பாகிஸ்தானை. ஓவர் வந்துட்டு மீதி பத்து ஓவர் இருக்குங்க. பத்து ஓவர்ல அறு பத்து ஓவர்ல வந்துட்டு சோழியை முடிச்சிட்டாங்க. கரெக்டாக அறுபது ரன்ல ஆல் அவுட் பண்ணி விட்டாங்க டீம் இந்தியா. பவுலிங் வந்துட்டு வேற லெவலில், அதாவது கன்னை ஸ்ட்ரிக்கர் பண்ணால் அந்த தோட்டா கண்ணு மிக்கும் நேரத்தில் போய் தாக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பும்ரா கையிலேருந்து வந்த பந்து தோட்டா மாதிரி பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களை என்ன சொல்றது கொன்று போட்டுருச்சு என்றே சொல்லாங்க. ஓகே, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னங்க சொல்றது, ரிங்கு சிங்க்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. காரணம் என்னன்னா ரோஹித் சர்மா நாளைக்கு விளையாடுவாரா என்பது கொஞ்சம் டவுட்டா இருக்கு. ஒரு இன்ஜுரி ஆனார் இல்லையா அயர்லாண்டுக்கு எதிராக. ரிங்கு சிங்குக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா ஜெய்ஸ்வாலுக்கோ சஞ்சு சாம்சனுக்கோ ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி இருக்குங்க. அவங்களுக்கு பதிலாக பேக்கப் பிளேயரா இவர் வருவார். சகாலுக்கும் ஒரு சின்ன இன்ஜுரி இருக்கிறதுனால, ஏன்னா நாலு ஸ்பின்னர் தேவையில்ல. இந்த நிலையில வந்துட்டு அவருக்கு இன்ஜுரி இருக்கிறதுனால ரிங்கு சிங்க்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங்க்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. விராட் கோலியும் அண்ட் சஞ்சு சாம்சனும் தொடக்க வீரர் இறங்கினாங்க பயிற்சி ஆட்டம் என்பதால்.
சஞ்சு வந்துட்டு கொஞ்சம் ஜறுக்கிறார் என்று சொல்லாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக ரிங்கு சிங்கை இறக்கி விட்டாங்க. கிட்டத்தட்ட என்னங்க சொல்றது, ஒரு பதிமூணு பந்தில் மேட்சை முடிச்சிட்டார் என்றே சொல்லலாம். ஒரு ரெண்டே ரெண்டு ஓவர் தாங்க எடுத்துக்கிட்டாரு. இந்தியாவுக்கு ஏறத்தாழ வந்துட்டு ஒரு ஏழு ஓவரில் வந்துட்டு வின் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் என்னங்க சொல்றது, நாளைக்கு இந்த மேட்ச் பயமே அவங்களுக்கு அல்லு விட்டுருக்கும் என்றே சொல்லலாம். நாளைக்கு ஹோப் இல்லாம தான் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக மோத போறாங்க. இந்த பயிற்சி ஆட்டம் டெஃபினட்டா லைவ் மேட்ச்லையும் மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தும் என்றே சொல்லாங்க. மேலும் நாளைக்கு பிளேயிங் லெவலில் ரிங்கு சிங்குக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு முக்கியமான